உன்னாலே என்னாலும் ஜீவன் வாழுதே.
இல்ல உங்களுக்கு இல்ல, க- இருங்க இருங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய், என்ன பேசுற? என்ன பேசுற?
உங்களை சொல்லுங்க, அவங்க ஆள சொன்னாங்க, உங்களை சொல்லுவாங்க. என்னங்க நீங்க கோபப்படுறீங்க? ஏங்க அப்படி பஜாரி மாதிரி பண்றீங்க? இருங்க, இருங்க, இருங்க. எங்க எங்க அம்மா இருக்காங்களே, எங்க அம்மாவோட அவங்க அம்மா இருக்காங்களே, எங்க அதாவது எங்க அம்மா இருக்காங்களே, அ- அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களா, அவங்க என்ன அக்கா தங்கச்சி.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே, மூதேவி வருதே.
ஒரு ஒரு நிமிஷம் வரீங்க, ஒரு நிமிஷம். நீங்க நீங்க போங்க.
ஏன் என்ன பிரச்சனை? ஆ இருக்கட்டும், நானும் இருக்கேன். சொல்லுங்க.
இல்ல ஒரு ஒரு நிமிஷம் வாங்கல, உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வீடு தெரியாது, இந்த தெருதான் தெரியும், வீடு தெரியாது. ரஞ்சிதா ரஞ்சிதா தானே உங்க?
ஹலோ, கரெக்ட் பண்ணலான்னு வந்தேன்.
என்ன வேணும்? என்னது?
கனெக்ட் பண்ணலான்னு வந்தேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம்.
நீங்க நீங்க போங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல இருக்கட்டும், பேசுங்க, நானும் இருக்கேன்.
இல்ல சும்மா அப்படி வேணும் போங்க, நாங்க ஃபர்ஸ்ட் பர்சனலா பேசணும்.
சரி நாங்க போறோம்.
பர்சனலா பேசணுமா?
இல்ல ஒரு மேக்கப், நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே?
என்ன பர்சனலா பேச?
ஆமா,
ஸோ அதை பத்தி எப்படி வருங்க, நான் வண்டிங்க வரும்.
சொல்லுங்க.
அஹ் இது நீங்க போன வாரம் ஒரு கல்யாணத்துல மேக்கப் போட்டீங்களே, காஞ்சிபுரம் பக்கத்துல.
ம்.
அந்த கல்யாணத்தோட நாதஸ்வரம் வாசிச்சாங்க, மோளம்லாம் அடிச்சாங்களே, நல்லா
எல்லா கல்யாணத்துலயும் தான் நாதஸ்வரம்.
கல்யாணம்
உங்ககிட்ட பேசலாங்க, நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே, நீங்க போங்க. நீங்க ஏங்க நின்னுட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல நான் நிக்கிறேன். சரி வாங்க.
அவங்க ஃப்ரெண்டுங்களா நீங்க?
ஆமா
உங்க ஃப்ரெண்டை நான் என்னங்க பண்ண போறேன்? ஒரு மேக்கப் ஆர்டர் பத்தி பேசுறதுக்கு தான்.
சரி பேசுங்க.
நம்பர் தெரியாது எனக்கு, ஸோ அதனால தான் நம்பர் கிடைக்குமாங்க? சரி, ஆ, இது அதை மே இப்போ கல்யாணத்து போட்டிருந்தீங்களே, அந்த அந்த பொண்ணு இருக்குல்ல, மணப்பொண்ணு இருக்குல்ல, சொல்லிட்டு முடியும். அது வந்து எங்க பெரியம்மா பொண்ணு. எ- எங்க எங்க அம்மா இருக்காங்களே, எங்க அம்மாவோட அவங்க அம்மா இருக்காங்களே, எங்க அதாவது எங்க அம்மா இருக்காங்களே, அ- அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்களா, அவங்க என்ன அக்கா தங்கச்சி.
எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பப்பப்பாவும் இந்த பொண்ணோட அப்பாவோட அப்பாவோட அப்பப்பப்பாவும் பாலிய சிநேகிதங்க.
அவங்ககிட்ட தான் நான் அவங்ககிட்ட தான் சொல்லியிருந்தேன், மேக்கப் நல்லா போட்டிருந்தீங்க, வாழ்த்துக்கள்ங்க.
என்ன சொல்ல வரீங்க? Thanks.
Tamil பாரம்பரியங்களா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க.
பேசிட்டீங்களா? கிளம்பலாமா?
இல்ல நான் சும்மா பேசணுங்க பர்சனலா கொஞ்சம் எனக்கு அவங்ககிட்ட பேச வேண்டியது. நீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பேசுங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும்.
ஹலோ, என்ன பண்ண
இல்ல சரி, உங்களை நான் கல்யாணத்துல பார்த்தேங்க, நான் தூரமா நின்று பார்த்தேன்.
ம்.
நல்லா அன்னைக்கு சாரியில வந்து பிங்க் கலர் சாரியில தேவதை மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இன்னுக்கும் இப்பவும் பொட்டு பொட்டா வச்சு நல்லா இருக்கு. இந்த வண்டலூர் சொல்ல ஒரு அனிமல் இருக்குல்ல, அது பேர் என்னது, ஹைட்டா கழுத்து மட்டும் அப்படி இருக்குமே, நல்லா இருக்கும், புள்ளி புள்ளியா இருக்குங்க. அந்த மாதிரி கூட இல்ல, இந்த புள்ளி மான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன சொல்ல வரீங்க?
குதிச்சு குதிச்சு ஓடுங்க அந்த மாதிரி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன சொல்ல வரீங்க? டைம் ஆகுது, என்ன சொல்ல வரீங்க?
சிஸ்டர் ப்ளீஸ் சிஸ்டர், நான் கொஞ்சம் பர்சனலாக பேசி எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா, நீங்க போங்களேன்.
டைம் ஆகுதுங்க. சரி நாங்களும் போறோம். என்ன தனியா பேசணும் நீங்க?
அவங்கள ஏங்க கூப்பிடுறீங்க? அவங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் எல்லாம் பாக்குறாங்க, நீங்க கிளம்புங்க.
நீங்க ஏன் தனியா பேசணும்? எல்லாரும் பாக்குறாங்க, அதான் நானும் சொல்றேன்.
இல்ல ஏங்க எங்க ஒரு நிமிஷம்.
ஃப்ரெண்ட் இருக்காங்களேன்னு ஒரு இதுக்காக சொன்னேன். நான் கல்யாணத்துல பார்த்தேங்க, எனக்கு
சரி ஓகே, இப்போ என்ன அதுக்கு?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுதான் மேக்கப் இது பிடிச்சிருந்துச்சு. அதை எவ்வளோ சார்ஜ் பண்றீங்க என்னன்றதுக்காக வீடு தெரியாது. ஸோ அதனால மற்றபடி
ஏன் உங்களுக்கு மேக்கப் பண்ணணுமா?
இல்லை, நான் உங்களுக்கு லைஃப்லாம் மேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
லைஃப் லாங்கா என்ன?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மேக்கப் கிளாஸ் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு தான். உங்களுக்கு எங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
இல்ல, நாங்க ஜென்ஸுக்கெல்லாம் கத்து கொடுக்கறது இல்ல.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே குள்ளமா கும்முன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தேடிக்கிட்டே இரு- நிறைய பேர் குள்ளமா இருக்காங்க, கும்முன்னு இல்லை, கும்முன்னு இருக்காங்க, நல்லா இல்லை. நீங்க ரெண்டுமே அழகா சிரிக்கிறீங்க. லிப்ஸ்டிக் நல்லா இருக்குங்க. இவங்கள விட உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக வந்து நான் பொண்ணுங்க கிட்ட பேசினதே இல்லைங்க.
உன்னாலே என்னாலும் ஜீவன் வாழுதே.
ரொம்ப ஃபர்ஸ்ட் டைமு.
அவங்க ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஹலோ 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 குதிரவாளு, ஏங்க
என்ன நீங்க என்ன பேசின்னு இருக்கீங்க? சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
இப்போ எதுக்கு லூசு மாதிரின்றீங்க?
சுத்தி சுத்தி வந்துன்னு இருக்கீங்க.
அதனால உங்களுக்கு போங்கன்னு சொன்னாங்க.
ஒழுங்கா பேச.
பர்சனலா அவங்ககிட்ட அவங்களுக்கு பர்சனலே கிடையாதுங்களா?
இல்ல, என்ன பர்சனலா பேசணும்? என்ன பர்சனலா பேசணும்?
கூடயே இப்போ வந்து அப்புறம் எப்படிங்க அது? இப்போ அவங்க கல்யாணம் ஆகி நாளைக்கு என் கூட வந்துட்டாங்கன்னா அப்போ கூடயே வருவீங்களா?
இருக்கட்டும், நான் தானே இருக்கேன்.
நீங்க வர முடியுமா?
ஏன் உங்களை ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க?
இல்ல சப்போஸ்
என்ன பேசுறீங்க?
ம், எல்லாரும் பாக்குறாங்க.
என்ன பேசுறீங்க? யாரு நீங்க? யாரு?
பிடிச்சிருந்துச்சுங்க, அதுதான் சொல்லலாம்னு தான்.
பிடிச்சிருந்தா இப்படிதான் போகும்போது பேசிட்டு இருக்கீங்களா?
ஆ வீடு சொன்னீங்கன்னா வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பேசுவேன். இப்போ நான் பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை
கோவம் வருது, அடிச்சிருவேன்.
இல்லை. கோவத்தோட பார்த்தீங்களா அழகா இருக்கீங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
முடி வெட்டி விட்டீங்களாங்க? இல்லை முடியே இவ்வளோதானுங்களா? உங்களோட என் முடி பார்த்தீங்கன்னா விட்டு போட்டு நிறைய இருக்குங்க. மாற்றி மாற்றி பெயின் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா பார்ப்பேன், நீங்க வேணா பாருங்களேன் ஒரு வாட்டி.
ஏய்
ஆ,
தங்கச்சிக்கு பா, அவங்க தான் மணப்பெண் தோழியா வர போறாங்க.
யாருன்னே தெரியல, ரோட்ல வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க இப்ப தெரியுது, இப்ப பாருங்க தெரியுதாங்க?
ப்ரொபோஸ் பண்றேன், கல்யாணம் பண்றேன்னு.
இப்போ நல்லா தானங்க இருக்கேன்.
ஐயோ, செம்ம ஃபன் பண்றீங்க.
அடிச்சிருவேன், கோவம் வருது.
அடி ஹலோ, அடிக்கிறதுலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். இப்பெல்லாம் கை வச்சா நான் டென்ஷன் ஆயிருவேன். கல்யாணத்துக்கு ஒத்துக்குங்க, அப்புறம் நம்ம வந்து பத்திரிக்கைலாம் அடிச்சுக்கப்புறம் நீங்க அடிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்ல மாட்டேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அரவிந்த் சாமி ஒரு ஃபேக் ஐடி உங்களுக்கு ஒரே லவ் ப்ரப்போசலா வருதா? அது நான் தான் தெரியுமா. மூணு வருஷமா உங்க ஃபேக் ஐடியில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நிஜமா தாங்க பிடிச்சிருக்குங்க. தலைவலிக்குதாங்க?
ம், நீ பேசிட்டு இருக்கல, அதான் தலைவலிக்குது.
தைலம் வாங்கி தட்டுங்களா? நீங்க பேசவே மாட்டீங்களே. ஐயோ வெயில் வெயில் படுது, இப்படி வாங்க இப்படி வாங்க, என் செல்லத்துக்கு மேல வெயில் வரப்படுது.
வெயில் படுது, நாங்க போறோம், வாங்க போலாம்.
ஆல்ரெடி நிறைய பட்டு. எதுக்குமா நீ நடு நடுவுல வந்து பிரிச்சுக்கிட்டே இருக்க?
வா போலாம்.
அப்புறம் நீ நல்லா
இரு இரு, அவங்க ஏதோ சொல்லதான் வராங்களே, கேட்கலாம் கொஞ்ச நேரம். சொல்லுங்க.
சொன்னதெல்லாம் போதாதா?
பிடிச்சிருக்குங்க. நான் எங்க அம்மாட்ட உங்க போட்டோ காமிச்சேன்.
ம், அதான் எனக்கு ஆள் இருக்காங்க.
ஓகே அந்த பொண்ணை நீ பேசி கூப்பிட்டு வந்துருன்னு சொல்லிட்டாங்க. ஆள் இருந்தா இருக்கட்டும் பாருங்க, ஒருத்தருக்கு ரெண்டு ஆள் இருக்கிறது இல்லையா? என்னங்க பிரச்சனை இப்ப ஆளு ஆளுன்ட்டு?
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். நீ என்ன சொல்றீங்க? உங்க ஆள்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லாதீங்க. மச்சான் நீங்க சொல்லாதடா.
என்ன மச்சான்றீங்க?
ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கல்ல, அவர் என்ன அதெல்லாம் சொல்லாதீங்க.
என்ன ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்? யார் நீங்க யாருன்னே தெரியல, நான் அப்போத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
எங்க யாருன்னு தெரியல, முன்னாடி நின்றுட்டு இருக்க யாருன்னு தெரியல. எனக்கு என்னங்க குறை சொல்லுங்க? சுருள் சுருள் எவ்வளவு அழகா இருக்க முடியும்.
எங்கேயோ இருந்து எங்க இருந்து வந்தீங்க?
எல்லாமே குறைதான், எல்லாமே குறைதான்.
ஆனா உங்களுக்கு அப்படி இல்லைங்க, எல்லாமே அதிகமா தாங்க இருக்கு. வாய சண்டைங்க. நான் கண் கலங்காம பாத்துப்பேங்க அவங்க. ஹலோ,
அடிச்சிருங்க, போயிடுங்க. வந்து
இங்க பாருங்க, அழுக்கு மூட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? மூஞ்ச சொல்லுங்க, அந்த மூஞ்சில பார்க்க முடியுமாங்க சொல்லுங்க?
சரி பார்க்க முடியாதுல்ல, அப்படி போங்க, நாங்க அப்படி போறோம்.
ஆ பரவாயில்ல, நான் பார்ப்பேன்.
நக்கல்யா அவனுக்கு.
அவங்களுக்கு ஆள் இருக்காங்க,
ஆள் இருக்காங்களா? ஆள் இருந்தா பிரச்சனை இல்லை, கழுத்துக்கு போட்டு கொன்றுவான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏய் ஏய், என்ன பேசுற?
இருங்க இருங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
என்ன பேசுற? இப்பதான் என்ன கள்ள
உங்களை சொல்லுங்க, அவங்க ஆளை சொன்னாங்க, உங்களை சொல்லுவாங்க. என்னங்க நீங்க கோபப்படுறீங்க? உங்களுக்கு ஆள் இருந்தா சொன்னேன்.
அவங்களுக்கு தான் ஆள் இருக்காங்கன்னு சொன்னேன் நானு. எனக்கு இருக்காங்கன்னு சொல்லியே.
ஏங்க பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருந்துட்டு எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க? ஆ ஜாக்கி சான் தங்கச்சியா நீங்க?
கள்ள தூக்கி.
எப்படி எப்படி நீங்க அடிக்க வைப்பீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி அடி வாங்க மாட்டேன். அது கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா ட்ரை பண்ணலாங்க.
என்ன பேசின்னு இருக்கீங்க?
எதுக்கு கோவப்படுறீங்க?
ஏய், யார் நீ ஃபர்ஸ்ட்? யாரு புடிச்சிருக்குன்னா ரோட்ல நின்னு இப்படிதான் பண்ணுவியா?
பிடிச்சது வச்சு ப்ரொபோஸ் பண்ண ஏங்க அப்படி பஜாரி மாதிரி பண்றீங்க? இருக்கு என்னங்க அடிக்கிறீங்க?
அடிக்காம கொஞ்சுவாங்களா?
பின்ன என்ன உன்னை கொஞ்சுவாங்களா?
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போற கடை வந்திருக்கீங்க? ஏண்டா சண்டை போற கடை வந்திருக்கீங்க?
அதானே நான் போறேன்.
அறிவு கெட்ட பசங்க.
என்ன கை நீட்டி அடிச்சு அன்னைக்கு நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட, வா போலாம். என்ன கல்யாணம் முடிக்கிறதுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும், பந்தி போடணும்.
எங்க போற? ஏய், இது என்ன, நீ என்ன பைத்தியமா?
அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கீங்க.
இல்ல
வந்து
ஏங்க நீங்க நியாயத்தை பேச
பைத்தியமா?
டைம் ஆகுது, வாப்பா.
மாட்டீங்களாங்க நீங்க? ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் டீஷர்ட் போட்டு தம்பி, நியாயத்தை பேச மாட்டீங்களா?
ஆ?
மேல கை வைக்கிறாங்க, பாத்துட்டு இருக்கீங்க.
நீங்க எப்படி பண்ணின்னு இருக்கீங்க?
நான் லவ் ப்ரொபோஸ் தான், பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலாம் பிடிக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனா நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இன்னொரு வாட்டி அடிக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏய், நீ என்ன ஸ்கூல் குழந்தை மாதிரி ஆவனா அம்மா?
ஹலோ, அந்த பொண்ணு நேர்ல பார்த்தோமா, அது நல்லாவே இல்லம்மா. ஃபுல்லா மேக்கப், ஃபுல்லா கிரீம். இங்க பாருங்க, எடுத்து பார்த்தா அப்படியே மூணு லேயர் போட்டிருக்கு அந்த பொண்ணு. அது நல்லா இல்ல, வாந்தி வருதுமா அதை பார்த்தா உனக்கு தெரியுமா? உனக்கு வேற பொண்ணே கிடைக்கல உனக்கு. அழகான பொண்ணு நான் பார்த்து சொல்றேன். சரிங்க வரட்டுங்களா? எங்க ஹலோ,
என்ன?
I love you. ஏய் ஐஃபை போட்டீங்களா? போடுங்க, இப்படி போடுங்க, போடுங்க, நீ போடுறா.
அமைதியா இருந்துருங்க.
ஐயோ ஐயோ.
ஏன் திரும்பி திரும்பி பாத்துங்க?
ஹலோ ஹலோ, ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்களேன், ஒரு நிமிஷம் வாங்களேன், சும்மா வாங்க. பாத்தீங்களா, கூப்பிட்டோன்னே வந்துட்டீங்க, அப்போ ஓகே தானேங்க அர்த்தம். பாத்தீங்களா, கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க, சொன்னல அவங்களுக்குள்ள காதல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோங்க. சும்மா உங்களை ப்ரொப்போசல் prank பண்ண சொல்லி உங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதனால வந்து prank பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஃப்ரெண்டு இவங்க தாங்க.
அவங்க தாங்க prank பண்ண சொல்லியிருந்தாங்க. கேமரா அங்க ஆட்டோல வச்சிருக்கோம் பாருங்க. அது இல்ல இல்லைங்க, இவ்வளவு அநியாயத்துக்கு இவ்வளவு சாஃப்டா இருக்கீங்க. நானும் கோவப்படுவீங்க கோவப்படுவீங்கன்னு பாக்குறேன். ஒருவேளை உண்மையாவே பிடிச்சிருக்காங்க. ஏன் சொல்லுங்க. சும்மா பிராங்க்குங்க, fun video.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.